விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியை 2024 நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்க தயங்க மாட்டோம் என விருதுநகரில் தமிழ் விவசாயிகள் சங்க மாநில தலைவர் O.A. Narayanasamy பேட்டி. விருதுநகரில் தமிழ் விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் O.A. Narayanasamy தலைமையில் மாநில மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் O.A. Narayanasamy, தென் மாவட்டங்களில் அதிகமான கனமழையால் விவசாயிகள் விளைவித்த பயிர்கள் எல்லாம் அழிந்து மழை வெள்ளத்தில் முற்றிலும் அழிந்துவிட்டது. வேளாண் துறையினரும் வருவாய்த்துறையினரும் முறையான பயிர் சேதார கணக்கை எடுக்கவில்லை. இதனால் தென் மாவட்ட விவசாயிகளுக்கு பெரிய அளவில் பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகளின் பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டதற்கு முக்கிய காரணம் வேளாண் துறையும் வருவாய்த்துறையும் தான் என்றும், கடந்த 2023-24 வரை பெய்த கனமழையால் விருதுநகர் மாவட்டம் முழுவதும் சுமார் 33,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட பயிர்கள் முற்றிலும் அழுகிய நிலையில் தமிழக அரசு அறிவித்த வெள்ள நிவாரணத் தொகை ஏக்கருக்கு 3400 இதுவரை விவசாயிகளுக்கு இதுநாள் வரை கிடைக்கவில்லை. அனைத்து விவசாயிகளுக்கும் உடனடியாக நிவாரணத் தொகை வழங்கிட வேண்டும் எனவும், அப்படி இல்லாத பட்சத்தில் வருகின்ற 2024 நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் விவசாயிகளின் கோரிக்கைகளையும் விவசாயிகளின் பிரச்சனைகள் அனைத்தையும் பாராளுமன்றத்தில் எடுத்துரைத்து பேசும் கட்சிக்குத்தான் விவசாயிகளின் ஆதரவு என்றும், விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படும் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை 2024 தேர்தலில் தோற்கடிக்க தயங்க மாட்டோம் எனவும் தெரிவித்தார்.
முக்கியமாக இந்த ஆலோசனை கூட்டத்தின் நோக்கம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், இதில் விவசாயிகள் நிலைப்பாடு என்ன என்பதை நாங்கள் இங்கு ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா விவசாயிகளுக்கு எந்த எம்பி ஜெயிச்சு போனாலும் விவசாயிகளை பத்தி பாராளுமன்றத்தில் பேசுறதே கிடையாது. இங்க இருந்து வாக்கு கேட்ட மட்டும்தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா வாக்கு கேட்டு ஓட்டு ஜெயிச்சுட்டு போயிடுறாங்க. பாராளுமன்றத்தில் விவசாயிகளின் கோரிக்கைகளை பெருமளவு சொல்றதே கிடையாது. ஏன்னா சாதாரண ஆட்கள் கிடையாது இங்க நிக்கிறவங்க வேட்பாளர்கள்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க. ஒரு விவசாயியோ இல்ல ஒரு தொழிலாளியோ இந்த எம்பியாக நிக்கல. ஆனால் இவங்க போற கோடீஸ்வரங்க, கோடீஸ்வரங்களுக்காகத்தான் இவங்க வேலை பார்க்கறாங்க, விவசாயிகளுக்காக வேலை பார்க்கல. ஆனால் இந்த தேர்தலில் விவசாயிகளின் பங்கு பெரும் புரட்சியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் விவசாயிகளின் விரோதிகளை, அதாவது விரோதமாக செயல்படக்கூடிய இந்த வேட்பாளர்களை கண்டிப்பாக இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் நாங்கள் நிச்சயமாக தோற்கடிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்ற 23 டிசம்பரிலும் 24 ஜனவரியிலும் மிகப்பெரிய புயல் மழையால் தென் மாவட்டங்கள் பெரும் வெள்ளத்தை சந்தித்தது. அதில் பயிர் காப்பீடு, பயிர் நிவாரணம், வெள்ள நிவாரணம் எல்லாமே அரசாங்கம் தர்றேன்னு சொல்லிச்சு. ஆனா இது வரைக்கும் விவசாயிகள் கொடுக்கவே இல்லை. பயிர் காப்பீடுல மிகப்பெரிய குழப்படி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சர்க்கார்ல தான் ஏன் நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த குளறுபடி இல்லாம இருந்தது. இந்த சர்க்கார்ல பயிர் காப்பீடுல மிகப்பெரிய குழப்படி நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட விருதுநகர் மாவட்டத்திலிருந்து தென் மாவட்டங்கள் எல்லாத்தையுமே பயிர் காப்பீடு குளறுபடியா வந்துருச்சு. இதை முறியடிக்கிறதுக்கு விவசாயிகள் இந்த தேர்தலில் ஓரணியாக திரளப் போகிறோம். நிச்சயமாக விவசாயிகள் கைகாட்டும் வேட்பாளரே இங்கே ஜெயிக்க வைப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் முடிவு செய்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.